இந்த அதிசய பறவை பூமிக்கே வராதாம். ஆச்சரியமாக இருக்கே, என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வானத்தில் சாப்பிட்டு வானத்திலேயே தூங்கும் ஒரு அதிசய பறவை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? பத்து மாதங்கள் தொடர்ந்து பறக்கும் இந்த பறவை பார்த்தீங்கன்னா ஒரு முறை கூட வந்து மரத்தில் கூட உட்காராதாம். அதாவது பொதுவாக பறவைகள் என்று சொன்னாலே உணவுக்கு தூங்குவதற்கு என்று வந்து கூடு கட்டி வாழும் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் எந்த ஒரு வீடுமே இல்லாமல் வானத்திலேயே பறக்கும் பறவையை பற்றி நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. அதாவது ஆராய்ச்சியாளர்கள் கூற்றுப்படி வந்து காமன் ஸ்வீட் பட் அப்படின்ற ஒரு பறவைகள் தான் பல மாதங்கள் தொடர்ச்சியாக வந்து வானத்திலேயே வந்து பறக்கக்கூடியவையாக இருக்கிறதாம். இது வந்து ஒரு வகை காமன் ஸ்வீட் பட் அப்படின்ற ஒரு பறவை பத்து மாதங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா பறக்குமாம். இந்த அதிசய பறவைகள் பொதுவாக வந்து ஐரோப்பாவில் அதிகமாக காணப்படுகிறதாம். இந்த காமன் ஸ்வீட் பட் பறவை வந்து பார்க்கறதுக்கு ஒரு தும்பி மாதிரி இருக்கும்னு சொல்லப்படுகிறது. வேகமாக பறப்பதில் வந்து அட்டகாசமான ஒரு திறமை கொண்ட இந்த பறவை தான் எப்படி தூங்கும் என்று பலருக்குமே சந்தேகம் இருக்கும் இல்லையா? இந்த பறவைகள் மிக உயரத்தில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கும் போது தூங்கிக் கொண்டே வரும் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அப்போ வந்து இதோட உணவு என்னன்னு சொல்லி தானே யோசிக்கிறீங்க. அதாவது வானத்தில் பறந்து செல்லும் பூச்சிகளை தான் இது உணவாக உட்கொள்ளுதாம். ஏன் இனப்பெருக்கம் கூட வானத்திலேயே வந்து நடக்கும் என்பது பலருக்கும் ஒரு ஆச்சரியமாகத்தான் இருக்கும். பொதுவாக தரையிலேயே இறங்காத இந்த பறவைகள் சில சமயங்களில் மோசமான வானிலை நிலவும் போது மட்டும்தான் வந்து தரையில இறங்கும் என ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்களாம். இந்த பறவைகளோட உடல் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா டார்பிடோ ஏவுகணை தோற்றத்திலும் வந்து இறக்கைகள் வந்து கூர்மையாகவும் நீளமாகவும் இருக்கும். இந்த அமைப்பில் தான் வந்து காற்றில் சிரமம் இல்லாத வகையில் இந்த பறவைகளுக்கு ஒரு பறக்க உதவி செய்கிறது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பத்து மாதங்கள் பறக்கும் இந்த அதிசய பறவை கின்னஸ் புத்தகத்திலும் வந்து இடம் பிடித்திருக்கிறதா. அப்படி வந்து மரத்திலோ தரையிறங்கும் சமயத்தில் குறிப்பிட்ட சில மணி நேரங்கள் மட்டுமே இருக்கும் என்று மீண்டும் அது பறக்க ஆரம்பித்து விடும் என்று சொல்லப்படுகிறது. ரொம்பவும் ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது இல்லையா? அதாவது இது போன்ற ஆச்சரியங்கள் இயற்கையில நிறையவே இருக்குன்னு தான் சொல்லணும். இதே மாதிரி நிறைய ஆச்சரியங்களோடு நிறைய வித்தியாசமான கிறிஸ்டிகளோடு நானும் உங்களை அடுத்த ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.